Friends, welcome to Vidhaigal study centre. இப்போது UNIT-8ஓட ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனாலிசிஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக 2024ல் என்ன மாதிரியான கொஷின்ஸ் UNIT-8லேருந்து கேட்டிருக்காங்க அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நமக்கு ஒரு ஐடியா வரும், என்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அதை பொறுத்து நம்மளோட ஸ்டடியோட டிப்ஸ் அப்படிங்கிறத நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை, பட் சில டைம்ஸ் ரிப்பீட்டும் ஆகும். ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைசிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட் கொஷின் போகலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். Valluvar compares the uneducated to, கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். எ ஃபைண்ட் ஆர் டெவில் பேய், ஏ கோஸ்ட் பூதம், டெத் தோற்றம், டி அனிமல் விலங்கு. நம்ம ஆப்ஷன்ஸ் வச்சே ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும் என்ன ஆன்சர் அப்படிங்கிறது. பட் நம்ம இதை குறள்லேருந்து போகலாம். கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? திருக்குறளை பொறுத்த வரைக்கும் தமிழில் படிங்க, ஓகேங்களா? ஏன்னா இங்கிலீஷ் அப்படிங்கிறது கொஞ்சம் மோர் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் தமிழில் படிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? என்ன குறள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விலங்கோடு மக்கள் அனைவர், விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அதாவது இங்கே இலங்கு நூல் அப்படின்னு சொல்கிறது சிறந்த நூல். சிறந்த நூல்களை கற்றக்கூடிய அறிவுடையவர்கள் யாரோட ஒப்பிடுறாங்க? அவங்க தான் மக்கள்னு சொல்கிறாங்க. கல்லாதவர்கள் எதுவுமே படிக்காதவங்க இங்கே விலங்கோட ஒப்பிடுறாரு திருக்குறள். ஓகேங்களா? அப்போது இதுக்கு என்ன ஆன்சர்னு கேட்டிங்கன்னா விலங்கு. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது வள்ளுவர் கல்லாதவர்களை யாருடன் ஒப்பிடுறாரு? விலங்குடன் ஒப்பிடுறாரு. ஓகேங்களா? ஆக்சுவலாக இந்த குறள் அப்படிங்கிறது கல்லாமையில் வரும், அதிகாரம் 14ல் வரும். ஓகேங்களா? கல்லாமை அப்படின்னா கற்காமை, எதையும் படிக்காமல் இருக்கிறது தான் கல்லாமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள். What does Valluvar state about persons who will give away even their bones to the loved ones? என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? குறள் பார்க்கலாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பிலார் இருக்காங்களா, அன்பே இல்லாதவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே நமக்கு தான், எனக்கு தான் வேண்டி உடையது, இந்த ஏதோ ஒரு பொருள் கூட அவங்க வந்து யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. பட் அன்புடையர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட தோல் உடம்பு எல்லாமே வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறாங்க என்பும் உரியர் பிறர்க்கு அப்படிங்கிறது யாருடையது? அன்புடையவர்கள் தான் என்பும் உரியர் பிறர்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து தானம் தர்மமாக வழங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ என்னது? என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? அன்புடையார். அதாவது Will give away even their bones to the loved ones அப்படின்னா மென் ஆஃப் லவ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம் பாருங்கள். Who know not with the world in harmony to dwell may many things have learned but nothing well. Who is referred as a fool in spite of vast learning? அதாவது பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? ஆக்சுவலாக இது டைரெக்டாக வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா குறளே கொடுத்துட்டாங்க. உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது உலக நடைமுறைக்கு பொருந்தி வாழாதவங்க எவ்வளோதான் படித்தும் என்ன பயன்? அதாவது நீ என்னதான் படித்தும் என்ன உனக்கு அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுதான் உலகத்தோட பொருந்தி வாழாதவங்க எவ்வளோதான் படித்து என்னதான் பயன் அப்படின்ற சொல் தான் இந்த குறள். ஆப்ஷன்ஸ் என்ன? உலகியலோடு வாழாதவர், உலகத்தோட பொருந்தி உலகத்தோட ஒட்டி வாழாதவங்க எவ்வளோதான் படித்தும் அவங்க அறிவில்லாதவர்களாகவே கருதப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு திருவள்ளுவர். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? Who according to Valluvar will gain heaven? யாருங்க ஹெவனை வந்து அடைவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, one who is honest, one who never lies, one who never slanders, one who is never angry. பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து திருடாதார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? How will those who possess no wealth be treated according to Valluvar? ஆக்சுவலாக இது என்ன குறள்னு பார்த்தீங்கன்னா, இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. அதாவது ஒன்றுமே இல்லாதவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இகழ்வாங்களாமா. இங்கே எள்ளுவர் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன? இகழ்வர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? எல்லாமே என்ன பண்ணுவாங்க? தூற்றுவாங்க. ஓகேங்களா? ஆனால் செல்வமுடையவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? எல்லாமே சிறப்பு செய்வாங்க. அதுதான் இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு அப்படின்னு வந்து திருக்குறள் சொல்கிறாரு. அப்போ இங்கே பொருள் இல்லாதவரை எல்லாரும் என்ன பண்ணுவாங்களாம்? எள்ளுவர், பி டெஸ்பைஸ்டு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். What according to Valluvar is the grammar to conquer the desires of all the five senses? ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றையெல்லாம் விட்டுவிடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? அப்போ இங்கே பாருங்கள், ஆப்ஷன்ஸ் பாருங்கள். முதுமை, குறிக்கோள், துறவு, கல்வி. அப்போ ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வது என்னதுங்க? அப்போ ஐம்புலன்களையும் அடக்கி வாழணும், அப்புலன்கள் விரும்புவனவற்றாமல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எது? துறவில் தானே அங்கே வரும். நம்ம கொஷின்ஸ் படித்தாலே மோரோவர் வந்து இதுதான் ஆன்சர்னு கிளிக் பண்ணிடலாம். பட் சில கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் நெக்லெக்ட் பண்ணி கரெக்டான ஆன்சர் வந்து நம்ம வந்து பிக் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாம்.
Dash Tamil work describe the procedures for erecting hero stones. Tamil இலக்கிய நூல் நடுகல் வடிவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது என்ன நூல்னு கேட்டிருக்காங்க. இப்போ நடுகல்னா என்ன? அந்த காலத்தில் ஒருத்தருடைய வீரத்தை வந்து பறைசாற்றும் வகையில் ஒரு கல் வந்து நடப்படும், அதுதான் நடுகல்னு சொல்லுவாங்க. அந்த நடுகல் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே தெய்வமாக வந்து வழிபடுவாங்க. அந்த நடுகல் நடக்கூடிய ப்ரொசீஜர் வந்து என்ன நூல் வந்து சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? தொல்காப்பியம் மறந்துடாதீங்க. Then dash in the household range this is of life the perfect grace and gain. Which of the two graces are mentioned as necessary for a successful marital life in the above Thirukkural? அதாவது டேஸ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் இல்வாழ்க்கைக்கு உகந்தது என குறிப்பிடுகிறார்? அப்போது இது ஏதோ இல்வாழ்க்கை, இது வந்து டேரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, குறளே வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வேர்ட் மட்டும் மிஸ் பண்ணி டேஷ் கொடுத்துட்டு மீதி குறளை அப்படியே கொடுத்துருக்காங்க தமிழில். ஓகேங்களா? இப்போ படித்து பாருங்கள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. கரெக்டுங்களா? அப்போது ஒரு இல்வாழ்க்கை, அதாவது ஒரு ஃபேமிலி வந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா அன்பும் அறனும் அப்படிங்கிற ஒரு இன்புட்டை கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு பண்பும் பயனும் அப்படிங்கிற அவுட்புட் வந்து வரும். அன்பும் அறனும் இன்புட்டாக கொடுத்தாதான் ஒரு ஃபேமிலியில் என்ன ஆகும், பண்பும் பயனும் அவுட்புட்டாக வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? Then Thiruvalluvar's political, economical, social thought treasures are found in which of the following parts of Thirukkural? வள்ளுவரின் அரசியல், பொருளாதார, சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதனை கூறலாம்? நமக்கு தெரியும் திருக்குறளில் மொத்தம் எத்தனை பால் இருக்குங்க? 3 பால் இருக்குது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இல்லைன்னா இன்பத்துப்பால்னு சொல்லுவாங்க. அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரம்? 38 அதிகாரம். பொருட்பாலில் 70 அதிகாரம், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரம். மொத்தம் நமக்கு 133 அதிகாரங்களை உடையது திருக்குறள். ஒரு அதிகாரத்திற்கு 10 குறள் வீதம் 1330 குறள்களை உடையது திருக்குறள். மொத்த இயல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா 9 இயல் இருக்குது. அதில் அறத்துப்பாலில் 4 இயல், பொருட்பாலில் 3 இயல், காமத்துப்பால் இன்பத்துப்பாலில் 2 இயல். 4 இயல், அதாவது அறத்துப்பாலில் 4 இயல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது என்னென்னு கேட்டிங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல். பொருட்பாலில் என்னென்னு கேட்டிங்கன்னா அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். இன்பத்துப்பாலில் வந்து களவியல், கற்பியல். அப்போது அறத்துப்பால் அப்படிங்கிறது ஒருத்தரோட அறத்தை பற்றி பேசுகிறது. அது வந்து இல்லறமாக இருக்கட்டும், துறவாக இருக்கட்டும், இதை பற்றி நான் பேசுகிறது தான் வந்து அறத்துப்பால். பொருட்பால் அப்படிங்கிறது அரசியல், அமைச்சியல், ஒழிபியல், அதாவது அரசு, பொலிட்டிக்கல், எக்கனாமிக்கலாக பேசுகிறது வந்து பொருட்பால். இன்பத்துப்பால் அப்படிங்கிறது ஒரு லவ், அஃபெக்ஷன், ஃபேமிலி லைஃப் பற்றி பேசுகிறது இன்பத்துப்பால். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? வள்ளுவரின் அரசியல், பொருளாதார, சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவது பொருட்பால். ஓகேங்களா? அப்போ அறத்துப்பால்னு கேட்டாங்கன்னா அறத்தை பற்றி பேசுகிறது, இன்பத்துப்பால்னு கேட்டிங்கன்னா லவ் பற்றி பேசுகிறது. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். Choose the correct answer. Correct answer எது அப்படின்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
கீழ்காணும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற 4 அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படும். திருக்குறள் கடவுள் வாழ்த்தில் கடவுள் என்ற சொல் 3 குறள்களில் வருகிறது. வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லை. மனத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே அரண் என வள்ளுவர் வந்து சொல்கிறாராமா. இந்த 4 ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. 4 ஸ்டேட்மெண்ட்ஸில் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் நமக்கு தெரிஞ்சதாக இருக்கும். அதை வச்சு நம்ம எல்லா ஆப்ஷன்ஸும் நெக்லிஜிபிள் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லைங்களா? கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் இந்த 4 அதிகாரமே பாயிரவியல்னு சொல்கிறாங்க. ஓகே, இது ஒரு சிலருக்கு இது தெரியும், தெரியாமையும் இருக்கலாம். அடுத்த ஸ்டேட்மெண்ட்ஸ் பாருங்கள். திருக்குறள் கடவுள் வாழ்த்தில் கடவுள் என்ற சொல் 3 குறள்களில் வருகிறது. அப்படியா? கடவுள் அப்படிங்கிற சொல் 3 குறள்களில் வருது? கண்டிப்பாக இல்லை, 0 டைம்ஸ். அப்போது ஆப்ஷன் 2, அதாவது செகண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது தப்பு. பாருங்கள், இங்கே செகண்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இது வராது. இங்கேயும் செகண்ட் சரி, இது அப்போ இது 3 ஆப்ஷன்ஸுமே வராது. பி ஆப்ஷன்ஸ் தான் கரெக்ட். அப்போ 1 3 4 அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். இன்னொன்று நம்ம பண்ணலாம், மனத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம் என்கிறார் வள்ளுவர். அதுவும் கரெக்டான ஆப்ஷன்ஸ் நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி தெரிஞ்ச ஆப்ஷன்ஸ் வச்சு தெரியாத ஆப்ஷன்ஸ் வந்து என்ன பண்ணலாம், நெக்லிஜிபிள் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டான ஆன்சர்ஸை பிக் பண்ணலாம். அடுத்த கொஷின்ஸ் போகலாம். Which literature is considered as the first field research of Tamil? தமிழின் முதல் கல ஆய்வு நூலாக கருதப்படுவது எது? பெரிய புராணம், திருவாசகம், திருமந்திரம், திருப்பல்லாண்டு. இந்த 4 ஆப்ஷன்ஸில் எதுன்னு கேட்குறாங்க. அஃப்கோர்ஸ் பெரிய புராணம். பெரிய புராணம் தான் தமிழோட முதல் கலாய்வு நூல்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட தேசிய, அதாவது இரண்டாம் தேசிய காப்பியம்னு சொல்லப்படுறது பெரிய புராணம் தான். ஓகேங்களா? பெரிய புராணத்தை இயற்றியவர் யாருங்க? சேக்கிழார். சேக்கிழார் பெரிய புராணத்திற்கு இட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். ஓகேங்களா? அப்போது தமிழின் முதல் கலாய்வு நூல் அப்படிங்கிறது பெரிய புராணம். தமிழ்நாட்டின் இரண்டாம் தேசிய காப்பியம் அப்படிங்கிறதும் பெரிய புராணம் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Identify the authors with their books. சரியான ஆசிரியர் நூல் இணைவை கண்டறிந்து பொறுத்துக. ஆக்சுவலாக இந்த கொஷின் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஷின்ஸ் தான், நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சாண்டில்யன் அப்படிங்கிறவர் என்ன புக் எழுதியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா கடல் புறா. வண்ண நிலவன் அப்படிங்கிறவர் கடல் புறத்தில் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. ஜோ டி குரூஷ் அப்படிங்கிறவர் ஆலிசூல் கடல் அப்படின்ற எழுதியிருக்காரு. வரிதயா கான்ஸ்தந்த் கடல் சொன்ன கதை. ஓகேங்களா? அது மேட்ச் பண்ணிக்கோங்க, இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Next question, identify the wrong statement about Mudumozhi Kanchi stated below. கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறானதை எடுத்து எழுதுக. இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ராங் ஸ்டேட்மெண்ட், முதுமொழி காஞ்சி பற்றின ராங் ஸ்டேட்மெண்ட் தான் இங்கே வந்து கேட்டிருக்காங்க. பாருங்கள், முதுமொழி மீன்ஸ் பழமொழி, காஞ்சி மீன்ஸ் நிலையாமை. அப்போது முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது பழமொழியில் நிலையாமையை குறிக்கிறது. பார்க்கலாம், லாஸ்ட்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். முதுமொழி காஞ்சியை இயற்றியவர் மதுரை கூடலூர் கிழார். கரெக்டுங்களா? கரெக்டு. அப்போ இந்த ஆப்ஷன் வராது. அப்போ இது வந்து நெக்லிஜிபிள் பண்ணிடலாமா? இப்போ பாருங்கள், தொல்காப்பியர் கூறும் அம்மை என்னும் வளப்பில் இப்பாடல்கள் அடங்கும். அப்படியா? நமக்கு தெரியலையே. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி முதுமொழி காஞ்சி. அஃப்கோர்ஸ் இருக்கலாம், ஏன்னா முன்னோடியே இருந்திருக்கலாம். ஏன்னா முதுமொழி காஞ்சியில் பார்த்தீங்கன்னா 10 அதிகாரம் இருக்கும். 10 அதிகாரத்துலேயும் ஒவ்வொரு அதிகாரத்துக்கு என்ன பண்ணுங்க, 10 பாடல் வேணுமா 100 பாடல் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க, அறவுரை கோவைன்னு சொல்லுவாங்க. அதாவது முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது வந்து முதுமொழினா பழமொழி அப்படின்ற டைரக்ட் மீனிங் வராது. ஆனால் பழமொழி அப்படிங்கிற சொல் குறிப்பிட்டு தான் வரும். ஆனால் பழமொழி அப்படிங்கிற மீனிங் கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது தப்பு. இது என்னென்னா காஞ்சி அப்படிங்கிறது என்னென்னா பெண்கள் வந்து இடுப்பில் கட்டுற மணிகள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து காஞ்சின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மணிகளால் சேர்த்த கோவை தான் முதுமொழி காஞ்சி அப்படின்னு வந்து சொல்லப்படுறது தான் முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறதோட மீனிங். ஓகேங்களா? அப்போ இது ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் தப்பாக தெரியுது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின்ஸ் போகலாம். பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள் மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. எல்லாமே கரெக்டு தாங்க. ஓகேங்களா? பண்டை ஆன்ஷியன்ட் ராக் பெயிண்டிங்ஸ் எங்கெங்கெல்லாம் கிடச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட் கொஷின் டிஸ்கஸ் பண்ணலாம். Sorry, last questions. Namakkal கவிஞர் Ramalingam was the author of Sangoli. He edited Bharathi's poems. சங்கொலியின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம். இவர் பாரதியாரின் பாடல்களை தொகுத்தவர். நாமக்கல் கவிஞர் பற்றி நமக்கு தெரியும். நாமக்கல் கவிஞர் வந்து என்ன மாதிரியான நூல்கள்லாம் எழுதியிருக்காரு? மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், சங்கொலி, என் கதை இப்படின்ற நூல்கள்லாம் இயற்றியிருக்காரு இல்லைங்களா? நாமக்கல் கவிஞர் நம்ம என்னன்னு சொல்கிறோம், காந்திய கவிஞர் அப்படின்ற அழைக்கப்படுறாரு. நாமக்கல் கவிஞர் தான் தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர். 1956 அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அப்போது இவர் தான் சங்கொலி அப்படிங்கிற நூலை இயற்றியிருக்காரு. First statement correct, assertion is correct. But இவர் பாரதியாரோட பாடல்களை தொகுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம எங்கேயுமே இந்த மாதிரி படிச்சிருக்க மாட்டோம் இல்லைங்களா? முதல்ல அரசவை கவிஞர் தான் படிச்சிருப்போம். இந்த மாதிரி தொகுத்தவரெல்லாம் நம்ம அதை படித்த மாதிரி ஒன்றும் தெரியல இல்லைங்களா? அப்போ இது தப்பு. அப்போது assertion is right but R is false. ஓகேங்களா? ஓகேங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.